இன்றைய புனித புனித பிரான்சிஸ் டி கரோசியோலா, நேயாப்பால் நாட்டின் பாதுகாவலர். இவர் இத்தாலியில் 1563ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 13ஆம் நாள் ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். சிறுவயதில் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாய் போய்கொண்டிருந்தது. இப்படியெல்லாம் நன்றாய் போய்கொண்டிருக்கும் தருணத்தில் அவருக்கு தொழுநோய் வர அவர் மனம் உடைந்து போனார். அவனுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் அவரை ஏளனமாக பேசி ஒதுக்கினார்கள். அப்போது அவர் இயேசுவிடம், இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு வந்திருக்கின்ற இந்த தொழுநோயை என்னிடம் இருந்து நீக்கிவிட்டால் நான் என்னுடைய வாழ்வை உமக்காக அர்ப்பணிப்பேன் என்று உருக்கமாக மன்றாடினார். அவருடைய இந்த உருக்கமான மன்றாட்டு கேட்கப்பட்டது. ஆம், அவருடைய உடலிலிருந்து தொழுநோய் முற்றிலும் மறைந்தது. உடனே அவர் இயேசுக்கு வாக்கு கொடுத்த போன்று அவருடைய பணியை இயேசுவுக்காக தன்னை வாழ்வை முழுவதையும் அர்ப்பணித்தார். நேபால்ஸ் நகருக்கு சென்று அங்கே இறையியல் கற்று 1587ஆம் ஆண்டு குருவாக அருள்பொழிவு செய்தார். 1589ஆம் ஆண்டு தூய ஜான் அகஸ்டின் அடோர்னோவுடன் சேர்ந்து மைனர் கிளர்க் ரெகுலர் என்ற சபையை தோற்றுவித்தார். இந்த சபையின் பிரதான நோக்கம் என்னவென்றால் ஜெபிப்பதும் மற்றும் செயலில் இறங்குவதும். பிரான்சிஸும் அடோர்னோவும் சேர்ந்து பற்பல பணிகளை செய்தார்கள். குறிப்பாக சிறைசாலையில் கைதிகளை சந்தித்து கிறிஸ்துவை குறித்து போதித்து மனமாற்ற பரவும் நல்மரணம் அடையவும் செய்தார்கள். அது மட்டுமில்லாமல் நோயாளிகளை மிகுந்த கவனமாக கவனித்து கொண்டார். இதற்கிடையில் அடோர்னோ இறந்துவிட சபையின் தலைவராக பிரான்சிஸ் உயர்ந்தார். இதன் பிறகு நற்கருணை ஆராதனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். நிறைய நேரங்களில் கால்நடையாகவே பல இடங்களுக்கு சென்று இயேசு கிறிஸ்துவை பற்றி பரப்பி போதித்து வந்தார். கிடைத்த உணவுகளை உண்டு வந்தார். இதனால் அவருடைய உடல் நலம் குன்றியது. இருப்பினும் தன்னால் முடிந்தவரை நோயாளியை கவனிக்கும் பொறுப்பை, இறக்கும் தருவாயில் உள்ளவர்களை அமைதியான மரணமடைய தயாரிக்கும் பொறுப்பையும் இவர் மிகுந்த ஆர்வத்துடனும் புனிதத்துடனும் செய்தார். அதோடு மன நோயாளிகளையும் மிகுந்த அக்கறையுடன் கவனித்து வந்தார். இதனால் நோயாளிகளின் எண்ணிக்கை அங்கே அதிகரித்தது. ஏற்கனவே ஏழைகளை பராமரிக்க ஒரு சபை தொடங்கினார். இச்சபை துறவறை சபையாக திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்டஸ் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த சபைக்கு ஏழைகளின் நண்பர் என பெயரிட்டார். இது மிக விரைவாக ஸ்பெயின் நாட்டிலும் மற்றும் மற்ற ஐரோப்பிய நாடுகளிலும் பரவியது. இவர் மீண்டும் நோய்வாய்ப்பட்டு தனது 44ஆம் வயதில் இறந்தார். இவருக்கு 1807ஆம் ஆண்டு அப்போது இருந்த திருத்தந்தையாக இருந்த ஏழாம் பக்திநாதர் புனித பட்டம் கொடுத்தார். ஜெபம்.
குணமளிப்பவரே இறைவா, இவ்வுலகில் நோயினால் துன்பப்படும் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். தங்களின் நோய்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய உடல் நலத்தையும் மன வலிமையையும் தந்து காத்தருளும். மருத்துவருக்கும் மருத்துவராயிருந்து குணமளித்து வழிநடத்தருளும். ஆமேன்.